அனைவருக்கும் வணக்கம். ஹெல்த்தியான முட்டை சேவை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. ஒரு வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பின்னாடி கடுகு, வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு, கடலைப்பருப்பெல்லாம் பொரிஞ்ச பின்னாடி 2 பெரிய வெங்காயமும் 2-3 பச்சை மிளகா, கருவேப்பில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு, அது கூடயே ஒரே ஒரு தக்காளி, ஒரு தக்காளி போட்டால் போதும். நிறைய போட்டால் சேவை சொத சொதன்னு ஆயிரும். அதனால் ஒரே ஒரு சின்ன தக்காளியை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து, கூடயே இந்த டிஷ் தேவையான உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் தக்காளி வேகிற அளவுக்கு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் கழித்து தக்காளி வெந்த பின்னாடி கொஞ்சம் எல்லாம் தள்ளி விட்டுட்டு, ஒரு 2 முட்டையை வடைச்சட்டி சென்டரில் உடச்சி ஊற்றி முட்டையை நல்லா வறுத்துட்டு, தக்காளி வெங்காயத்தோடையும் சேர்த்து முட்டையும் வறுத்துட்டு, நம்ம ரெடிமேடாக வாங்கி வச்ச சேவையை போட்டு நல்லா பிரட்டி எடுத்து மல்லித்தழையை தூவி இறக்குனா சுவையான முட்டை சேவை ரெடி. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும்.
குழந்தைகளாம் விரும்பி சாப்பிடுவாங்க. செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன் நலத்துடன்.